Offer, clearance offer, கிளியரன்ஸ்ல combo offer.
Okay, ஆ
கஸ்டமருக்கு ஃபுல்லா பெனிஃபிட் இல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமருக்கு தான் பெனிஃபிட் இல்ல.
ம்
நம்மளுக்கு வந்து ரொம்ப லோ மார்ஜின் தான். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஃபேப்ரிக்குமே கிளியரன்ஸ் சேல் தான்.
ம்
இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்டு, பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, காம்போவா ரெண்டா எடுக்கணும்.
ம்
எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட். ஷர்ட்லாம் செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. லைக்ரா பேண்ட் நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு.
ம்
போலோ ஃபீட்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி ஜீன்ஸ்ல வந்து ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்கு.
ம்
கார்கோ கூட இருக்கு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டுலாம் கூட இருக்கு.
ஓ பா
ரேட் என்ன காமிக்கிறேன் பாருங்க. லைக்ரா பேண்ட்டு ஐநூற்றம்பது ரூபா.
ம் ஓகே.
ரெண்டு லைக்ரா பேண்ட் எடுத்தா எவ்வளோ ஆச்சு?
முந்நூறுபா டிஸ்கவுண்ட் சொன்னீங்களே?
இல்லை முந்நூறுரூவா வந்துடும். போலோ ஃபிட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி தான் ப்ரைஸு.
ம் ஓகே.
ரெண்டா எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட். டெனிம் ஷர்ட் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ஃபைவ் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ அந்த ஆஃபர்லேயே கிளியரன்ஸ் சேல் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட். ஓகேங்களா? M L X L two X L நாலு சைஸ் டெனிம் ஷர்ட். இதெல்லாம் டெனிம் ஷர்ட்ஸ் இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டு பீஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் கிடைக்காது. பாருங்க, செம்மையாக இருக்கும் குவாலிட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மேடவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். BUDDY'S MENZ WEAR. இந்த ஷாப்போட வீடியோ வந்து போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நிறைய பேர் நடுவில் கேட்டிருந்தீங்க படி menswear வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாருக்கு பார்த்தீங்கன்னா சில பர்சனல் இஷ்யூஸ்னால போட முடியல, என்னாலையும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால போட முடியல. இப்போ வந்து இந்த ஷாப் வந்து நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல். நீங்கள் ஷாப்புக்குள்ள வந்தீங்கன்னா இதுக்குள்ள இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளியரன்ஸ் சேலு காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஷர்ட்டு ஃபேண்ட்டு அந்த செக்ஷன்ல எது வேணாலும் எடுத்துக்கோங்க. காம்போ காம்போனா நீங்க ரெண்டா எடுத்தீங்கன்னா ஒரு முந்நூறுபா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஷர்ட் வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி இருக்கு அப்படின்னா நீங்க ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ், அதுல முந்நூறுபா டிஸ்கவுண்ட் பண்ணீங்கன்னா அறுநூறுபா. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே படி menswear பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும். ஆஃபர் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும். ஃபேண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன்ஸ், லைக்ரா ஃபேண்ட் வச்சிருக்காங்க, போலோ ஃபிட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டா எடுத்தீங்கன்னா முந்நூறுபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்ஸ், ஸோ டிஷர்ட்ஸும் காம்போ நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நீங்க ரெண்டு டிஷர்ட்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ட்ராக் ஃபேண்ட் அதெல்லாம் ஷார்ட்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் கிளியரன்ஸ் காம்போ ஆஃபர். ஸோ நீங்க கடைக்குள்ள வந்தாவே எந்த ஒரு ஐட்டம்ஸ் எடுத்தாவே காம்போல எடுத்தாவே உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளியரன்ஸ் ஏரியா இல்லாம சில ஆஃபர்ஸும் இங்க கொடுக்குறாங்க. நாலு ஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க, நாலு டி ஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ், இந்த ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம், எப்படி கொடுக்குறாங்க கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் பார்த்தலாம். இன்னொரு மெயினாக விஷயம், ஷர்ட்ல பாத்தீங்கன்னா செவன் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு சைசஸ் இருக்கு. ஃபேண்ட் வந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. சான்ஸே கிடையாது. பிக் சைசஸ்லாம் ஆஃபர்ல கொடுக்கவே முடியாது. பட் இங்க வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு எப்படி காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன் சார்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் சார், ரொம்ப நாள் ஆகுது.
எப்படி போயிட்டு இருக்கு உங்கள் பிஸ்னஸ்ஸு?
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு சார்.
நம்மளது அப்படியே போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Offer, Clearance offer.
Okay. Clearance.
ஆமாம், கிளியரன்ஸில் காம்போ ஆஃபர் அது மாதிரி போட்டிருக்கேன்.
ஆ. சரி.
நேற்று தான் முந்தா நாள் தான் ஸ்டார்ட் பண்ணேன். சரி, அதான் உங்களை கூப்பிட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணீங்க. சரி.
நம்ம கஸ்டமருக்கு ஃபுல்லாக பெனிஃபிட் இல்லை, சரிங்களா?
ம் ம் ஓகே.
இதில் நீங்களே பார்க்கலாம், இல்லை கஸ்டமர் எடுத்துக்கிட்டு அவங்க வெளியே கூட செக் பண்ணலாம்.
சரி.
ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமருக்கு தான் பெனிஃபிட் இல்லை, நம்மளுக்கு வந்து ரொம்ப லோ மார்ஜின் தான்.
Low margin.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு ரேக் வச்சுலாம் நம்ம கொடுக்கல.
சரி சரி.
இந்த சேலு கிளியரன்ஸ் சேலு ஃபுல்லாகவே எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஃபேப்ரிக்குமே கிளியரன்ஸ் சேல் தான்.
ஃபுல்லாகவே. ம்.
சூப்பர் ஆஃபரில் கொடுத்துருக்கோம், காம்போ ஆஃபர்.
காம்போ. ஓகே.
இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்டு, பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, காம்போவாக ரெண்டாக எடுக்கணும்.
ம்.
எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட்.
முந்நூறுபா.
ஆமாம், ஒரு பீஸுக்கு நூற்றம்பது ரூபா வந்துடும்.
ஓகே.
சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா அதே ப்ரைஸ் தான்.
ம்.
இது கொடுக்குறதே நான் காம்போ ஆஃபர் தான். ரெண்டு ரெண்டு பீஸு, எல்லா குவாலிட்டியும் இருக்குது, செம்மையாக இருக்கும் குவாலிட்டி.
ஓகே. ம்.
இது பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது.
ம். ஐம்பத்தி ஆறா?
ஆமாம், ஐம்பத்தாறு நான் காமிக்கிறேன் பாருங்க ஜீன்ஸ்.
ஆ. ஐயோ.
அதெல்லாம் டெனிம் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும், ஒரிஜினல் டெனிம்.
ஓகே.
அதுலேயே இதே ஆஃபர் தான், அதுலேயே இதே ஆஃபர் தான்.
ம். இப்போ ஐம்பத்தி ஆறில் ரெண்டு எடுத்தால் முந்நூறுபா.
அது ரெண்டு எடுத்து ஆமாம் முந்நூறுரூவா நான் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே சைஸ் பிரச்சனை கிடையாது. எல்லா சைஸும் ஷர்ட்லாம் செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ம்.
இப்போ லைக்ரா பேண்ட் நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
ம்.
போலோ ஃபீட்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி ஜீன்ஸில் வந்து ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது.
ம்.
கார்கோ கூட இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டுலாம் கூட இருக்குது.
ஓ. பா.
ஸோ எல்லாத்துலேயும் பிக் சைஸும் இருக்குது.
ஆ.
எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கங்க, எல்லாத்துக்குமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் வரும் காம்போவில்.
டிஸ்கவுண்ட் இருக்கு. ஓகே ஓகே காம்போல.
சரிங்களா?
ம்.
ஆமாம் ஆமாம். இதில் இதில் கொடுத்துருப்போம் பாருங்க. இங்கே நான் லிஸ்ட் வச்சிருக்கேன் பாருங்க.
ஓ, இங்கே போட்டிங்களா?
இது பாருங்க, இதெல்லாம் shirt, formal pant, denim shirt, R F D jacket, denim jacket எல்லாத்தையும் முந்நூறுரூவா வந்துடும் காம்போவில் ரெண்டு பீஸு.
ம் ம். ஓகே.
டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா உட்டீஸு டிஷர்ட்டுக்கெல்லாம் ரெண்டு பீஸுக்கு ஒன்றுக்கு எழுபத்தஞ்சு ரூபா.
ம். ஓகே ஓகே. ம்.
அதே மாதிரி ஷார்ட்ஸு, ட்ராக் பேண்ட்டு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸுக்கு நூறுரூவா, ரெண்டுத்துக்கு இரநூறுவா.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இது வந்து நான் Instagramல இந்த லிஸ்ட்டு வந்து அப்டேட் பண்ணியாச்சு ஆல்ரெடி.
ஓகே.
நம்ம Rani vlogs subscriber வந்து இந்த BUDDY'S MENZ WEAR வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ம். ஓகே.
போனீங்கன்னா அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். சரிங்களா?
Okay okay sir.
Okay, இப்போ நம்ம பார்க்கலாமா? ஜீன்ஸ் எல்லாமே இருக்கும் பாருங்க.
ம்.
இருபத்தெட்டுலேருந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்கும்.
ம். ஓகே.
எல்லாமே காமிக்கிறேன். இது எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃபேப்ரிக்லாம்.
ம்.
சாதா ஐட்டம் கிடையாது, எல்லாமே நல்ல ஐட்டம்.
ஓகே.
இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோன் ஜீனு, பிளைன் ஜீனு எல்லாமே இருக்கும்.
ம்.
சரிங்களா?
ம்.
டோனு, பிளைனு, ஜாகரு, ஆ வருமா இதை பாருங்க, ஜாகர் எல்லாத்துலேயுமே இந்த ஆஃபர் இருக்கு.
எல்லாமே. ம்.
சரிங்களா?
Okay.
Cargo pant, jogger pant எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இது கஸ்டமருக்கு நல்ல பெனிஃபிட்டு.
ம்.
சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கங்க.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஜீன்ஸ் எந்த மாதிரி பாருங்க. இதெல்லாமே லைக்ரா பேண்ட்டு, காட்டன் பேண்ட்லாம் இருக்குது.
ம்.
பியூர் ஒயிட்டு லைக்ராவும் இருக்குது.
ஓகே.
ஓகேவா?
ம். என்ன சார்?
ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். இது பாருங்க, ரேட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. லைக்ரா பேண்ட்டு ஐநூற்றம்பது ரூபா.
ம். ஓகே.
ரெண்டு லைக்ரா பேண்ட் எடுத்தால் எவ்வளோ ஆச்சு?
முந்நூறுபா டிஸ்கவுண்ட் சொன்னீங்களே?
இல்லை முந்நூறுரூவா வந்துடும்.
ஓகே.
சரிங்களா?
ஆ.
ரெண்டு லைக்ரா பேண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா காம்போவில்.
ஓகே. ஆ.
அதில் முந்நூறுரூவா போயிடும்.
ஓகே. அப்போ எட்நூறுபா வரும்.
ஓகேங்களா? எட்நூறுபா.
ஓகே.
செம்ம குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டி நான் தரேன்.
ம். ம்.
இதை பாருங்க, சைஸ் கூட காமிக்கிறேன் பாருங்க.
முப்பத்தெட்டு சைஸ், நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு இல்லை?
ஓகே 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 ஓகே
சரியா? ஸோ லைக்ரா பேண்ட்ல அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஆஃபர். அதே மாதிரி போலோ ஃபிட் பாருங்க.
ம்.
போலோ ஃபிட்லேயும் அதே தான் உங்களுக்கு.
போலோ ஃபிட்.
இ- இது வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், அது பாருங்க, போலோ ஃபிட்டு.
ம்.
சிக்ஸ் ஃபிஃப்டி தான் ப்ரைஸு.
ஓகே.
ரெண்டாயிரம் எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட்டு.
ஓகே.
சூப்பராக இருக்கும் பாருங்க, செம்மையாக இருக்கும் குவாலிட்டி.
ம்.
எல்லாமே எல் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆஃபர். நான் செலக்டட் ஐட்டம் கொஞ்சம் ஐட்டம் வச்சு தான் நான் ஆஃபர்லாம் கொடுக்கல.
ம் ம்.
கடை ஃபுல்லாகவே ஆஃபர் தான் உங்களுக்கு.
ஃபுல் ஆஃபர் தான். ஓகே.
கடை ஃபுல்லாகவே ஆஃபர் போட்டேன்.
ஓகே.
இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும் ஃபேப்ரிக்.
ஓகே.
கலர் வெரைட்டிஸ் நிறைய கலர் சார்ட் இருக்கு.
ம் ம்.
சரிங்களா?
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா seven hundred polo fit jet black.
ம்.
ஆயிரத்தி நானூறுரூவாயா ரெண்டு ரெண்டு பேண்ட்டு.
ம்.
முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் போயிடும்.
ஆயிரத்தி நூறு வரும்.
ஆயிரத்தி நூறுரூவா.
ஓகே.
ஒர்த்து. ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாரும் இப்போ எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
நல்ல பெனிஃபிட்டு.
ஓகே.
பாருங்க, இதே மாதிரி உங்களுக்கு வந்து டெனிம் ஜாக்கெட்லாம் இருக்கு பாருங்க.
ம்.
டெனிம் ஜாக்கெட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ்.
ம். மூணு சைஸு.
மூணு சைஸ் வரும். இது ஆஃபரில் தான் ஆல்ரெடி நான் கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, ஃபைவ் ஃபிஃப்டி தான் ஆஃபரில் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆஃபரில். ஓ.
இதே ரெண்டு எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட்.
ஓகே, இப்போ எட்நூறுபா வரும்.
ஆமாம்.
ஓகே. பெஸ்ட்டு.
நானூறுரூவாய்க்கு டெனிம் ஜாக்கெட் எங்கேயுமே கிடைக்காது.
கிடைக்காது.
ஆனால் நான் இப்போ தரேன், நானூறுரூவாய்க்கு டெனிம் ஜாக்கெட்டே கிடையாது.
கிடைக்காது.
பாருங்க, எல்லாமே செம்மையாக இருக்கும் குவாலிட்டி. இது பாருங்க, denim shirt.
Shirt.
M L X L two X L. இது ஷர்ட்டில் வந்து எம்எல் எக்ஸ்எல் டூ XL நாலு சைஸ் வரும்.
ம். ம் ம்.
சரிங்களா? இது பாருங்க, ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தரேன்.
பரவாயில்ல சார்.
ஆஃபர் ப்ரைஸ்.
ம்.
ரெண்டா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்ல வாங்கிக்கலாம். அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
Okay okay.
Okay.
ம்.
டிஷர்ட்லேயும் அதே மாதிரி நல்லா ஆஃபர் கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஹுட்டிஸ் கூட பாருங்க.
ம்.
இதெல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே.
நம்ம ஷார்ட்ஸ் மாதிரி போடுவோம்.
ம்.
ஹுட்டிஸ்ல அந்த பர்பிள் ஹுட்டிஸ்லாம் நிறையா இருக்கு.
ம்.
டிஷர்ட்ஸ், போலோ டிஷர்ட்ஸ்லாம் இருக்கு.
ம்.
போலோ டிஷர்ட்லாம் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
Five XL.
ஆமாம், இந்த ஹுட்டிஸ்லாம் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ம்.
இந்த டவுன் ஷோல்டர் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ம். ஓகே.
த்ரீ வரைக்கும் போடலாம்.
ம்.
இது வந்து ரிஃப்ளெக்ஷன் டிஷர்ட்டு.
ம் ம்.
நிறைய வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ஓகே.
வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ம்.
ஜிப்பர் ஹுட்டியும் இருக்கு.
ம்.
பாருங்க, ஜிப்பர் ஹுட்டிஸு.
ஓகே.
ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஷர்ட்ஸ் இந்த லைன் ஃபுல்லாக எஸ்ல இருந்து செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு உங்களுக்கு.
ம். Seven XL.
ஆமாம், எஸ்ல செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. அதுலேயே உங்களுக்கு இது பாருங்க, இந்த டெடி ஷர்ட் netted.
ம். Okay.
Teddy shirt netted.
Netted. ம்.
ஆமாம், இதுவும் உங்களுக்கு அதே மாதிரி ஆஃபரில் தான் வரும். இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி.
ம்.
முந்நூறு, ரெண்டாயிரத்திங்களா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் போயிடும்.
ஓகே.
அவ்வளோதான். அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
சூப்பராக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
வந்துட்டு இருக்க ரெஸ்பான்ஸு, கஸ்டமர் வராங்க.
ஓகே.
ஓகேங்களா? Fur fur shirt, zipper shirt
okay. ம்.
செம்மையாக இருக்கும் ஃபேப்ரிக்கு. ஃபைவ் எயிட்டி கொடுக்குறேன்.
எயிட். ஓகே.
காம்போ எடுத்தீங்களா முந்நூறுவா டிஸ்கவுண்ட். ஒரு பீஸுக்கு நூற்றம்பது ரூபா போயிடும்.
டிஸ்கவுண்ட்டு. ஓகே.
சரிங்களா?
ம்.
அது பார்ட்டி வேறும் இருக்குது.
ம்.
பார்ட்டி வேர் ஷர்ட்ஸு Five fifty.
Okay.
எல்லாமே ரேட்டை நான் கம்மி பண்ணி ஆஃபரில் கொடுத்துட்டு இருந்தேன் ஆல்ரெடி.
ம் ம்
அந்த ஆஃபர் ரேட்ல இருந்தே உங்களுக்கு வந்து இது combo offer, clearance combo offer.
combo Clearance. Okay.
Clearance ஃபுல்லாக கிளியர் பண்ணுறேன். அழகாக சூப்பராக கஸ்டமருக்கு நல்ல பெனிஃபிட் எடுத்துக்கலாம். ஸ்டாக் நிறைய இருக்கு.
ம்
ஸ்டாக்கு நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது.
Okay okay.
Stock நிறைய இருக்கு. இந்த பாருங்க செக்ஸு
ஓ,
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.
நிறைய இடத்துக்கு நிறைய நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும்.
செம்மையாக இருக்கு, கிராண்டாக இருக்குது.
இப்போ நான் நிறைய எடுத்து காமிக்க முடியாதனால கொஞ்சம் செலக்டடாக எடுத்து காமிக்கிறேன்.
ம் ம் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்க ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
இப்போ நூற்றி ஐம்பது ரூபா போனால் முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
முந்நூற்றம்பது ரூபா ஒரு ஷர்ட்டு.
அதான் ப்ரீமியம் கொடுக்குறீங்களே, முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ப்ரீமியம் கொடுக்குறீங்களே.
ஆமாம், இதெல்லாம் வெளியே அறநூறுவாய்க்கு விற்கிறாங்க. ஆ ப்ரீமியம் இது வெளியே அறநூறுவாய்க்கு விற்கிறாங்க, அறநூறுவா அறுநூத்தம்பது ரூபான்னு.
ஓகே.
நம்ம ஐநூறுரூவாய்க்கு விற்று அதுலேயே நூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்தேன் நான்.
கிளாத் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
கிளாத் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். வெயிலுக்குலாம் நல்லா இருக்கும். இது Summer collection.
சான்ஸே இல்லையே. Customer கண்டிப்பாக கிராப் பண்ணணும். இது லட்டு மாதிரி.
ஆமாம் ஆமாம், இது பாருங்க, இதுவும் காட்டன் தான் பாருங்க,
ஓகே, பிளைனு.
பிளைனு காட்டன் அதே தான்.
ம்
ரேட் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே நம்மளுக்கு ரேட்டே கம்மி தாங்க.
ம் ம்
அதுலேருந்தே நான் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபரை கொடுத்துட்றேன்.
ஓகே.
ஆஃபர்லேயே காம்போ ஆஃபர் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
Five fifty. Okay.
நூற்றம்பது ரூபா பண்ணால் நானூறுரூவா ஒரு ஷர்ட்டு.
நானூறுபா. ம் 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 கண்டிப்பாக.
நானூறுரூவாய்க்கு கிடைக்காது இந்த மாதிரி ஷர்ட்ஸ், குவாலிட்டி ஷர்ட்ஸ் எல்லாமே கிளியரன்ஸ் காம்போ ஆஃபர்.
ம்
டி ஷர்ட்லாம் பாருங்க, M L X L two X L three four வரைக்கும் கூட இருக்கு.
ம் Okay.
Three XL four XL full sleeve நம்ம கிட்ட இருக்கு.
ம்
M L X L two X L வந்து பார்த்தீங்கன்னா இது நாலு டி ஷர்ட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ம் okay.
இது full sleeve, Drop shoulder எல்லாமே இருக்கு. அது நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன், ஃபுல்லாகவே எடுத்து காமிக்கிறேன்.
ம் ஓகே.
சரிங்களா? பாருங்க,
ஓகே.
இல்லை இரநூத்தம்பது ரூபா தான்.
<laughs> அதான்.
என்ன ஹெவியாக இருக்கு பாருங்க, செம்ம ஃபேப்ரிக்கு.
Okay okay.
இதெல்லாம் வந்து நான் க கம்மியாக தான் கொடுக்குறேன். இதுவும் கிராப் பண்ணிங்க.
ம்
ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இது two X L.
Two X L. Okay.
Price பார்த்தீங்கன்னா கம்மி ப்ரைஸ் தான்.
ம் ம்
எல்லாமே நல்ல பெனிஃபிட்டுங்க கஸ்டமருக்கு, அதுதான் நான் சொல்கிறேன்.
அதான் அதான். ஓகே.
இந்த பாருங்க, ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இது four Seventy five தான்.
Four seventy five.
அதுலேயே நூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட்டு.
Three twenty five.
சூப்பராக நல்ல யூஸ், நல்ல யூஸ் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமாம்.
கஸ்டமர் இப்போ எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ ஓகே.
பாப்கார்ன் கூட பாருங்க, பாப்கார்ன்லேயே டூ எக்ஸ்எல்
ம்
நல்லா இருக்கும். பாப்கார்ன் ஷர்ட்டு ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும்.
ம்
இது கூட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பாருங்க ஃபைவ் நைன்ட்டி தான், ஒன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட்டு.
ம் ஓகே.
ரெண்டு பீஸாக எடுங்க காம்போ. நான் போட்டிருக்கிறதே இது வந்து காம்போ ஆஃபர் தான்.
காம்போ.
ரெண்டு ரெண்டாக எடுத்தீங்கன்னா பெனிஃபிட்.
ஓகே.
ஒன்றா எடுத்தீங்கன்னா இப்போ காமிச்சது ஃபைவ் நைன்ட்டிக்கு தான் வரும்.
ம்
ரெண்டா எடுத்தீங்கன்னா ஒரு பீஸுக்கு நூற்றம்பது ரூபா கம்மியாயிடும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்குது, ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
ம் ம் Okay okay.
சரிங்களா? ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம ரெகுலராக கொடுக்குற ஆஃபர்.
ம்
டிஷர்ட்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா full sleeve T shirt, full sleeve ஹுட்டீஸ்லாம் இருக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறுரூபா.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். இது ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கா, ரெகுலராக போவோம் நம்மளுக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு.
ம்
அதே மாதிரி பாக்ஸர் ஷார்ட்ஸு பாக்ஸர் ஷார்ட்ஸும் அதே மாதிரி தான் உங்களுக்கு மூணு பீஸ் வந்து நானூற்றம்பது ரூபா.
ம். ஓகே.
ஒன்றா எடுத்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி காட்டனு.
ம். ம்.
இது ரெகுலர் ஐட்டம், ரெகுலராக நம்மக்கிட்ட போகிறது.
ஓகே.
சரிங்களா? ஆன்லைனில் பண்ணுறோம்.
ம்.
காம்போ ஆஃபர்னு ஆன்லைன் கிடையாதுன்னு இல்லை, ஆன்லைன்லாம் பண்ணுறோம்.
ஆ.
ஆல் ஓவர் இந்தியா நம்மளது எல்லாம் போகுது.
பண்ணுறீங்க. ஓகே.
பெங்களூரு, கேரளா போகுது, ஆந்திரா போகுது, கர்நாடகா, பெங்களூர் நிறைய பேர் எடுக்கிறாங்க, கேட்குறாங்க மெசேஜ்.
ம்.
ஆன்லைன் கண்டிப்பாக பண்ணுறோம்.
ஓகே.
நீங்கள் என்ன வேணாலும் எடுங்க, கொரியர் பண்ணிடுவோம். கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான் அவங்க பே பண்ணுவோம்.
பண்ணிடலாம். ஆமாம். ஓகே ஓகே.
சரிங்களா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஷர்ட்டு ஆயிரம் ரூபா.
நாலு ஷர்ட்டு. ஓகே.
ஆமாம், ஃபோர் ஷர்ட்டு தௌசண்ட் கொடுத்துருக்கேன் இது.
ம். ம்.
சரிங்களா?
ஓகே.
அந்த மாதிரி ஃபுல் ஆஃபர் போட்டிருக்கேன்.
ஓகே.
இன்னொரு ஒரு நியூஸ் என்னன்னா, பட்டீஸ் மென்ஸ் நம்ம பிஎம்டபிள்யூ ஷாப் வந்து சேல் பண்ணலான் இருக்கோம்.
ஆ. சேலா?
சரிங்களா?
ஓ.
அது வந்து கொஞ்சம் பர்சனல் ரீசனுக்காக. இப்போ கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக இருக்குது கலெக்ஷனு, ஆஃபரும் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
நல்ல ரேட்டுக்கு வந்து நான் கொடுக்குறேன். Rani vlog சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு யாராவது நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக வந்து கடையை வாங்கிட்டு உட்காந்து பில்லு போடலாம்.
ஓகே. அப்படியே எடுத்து அப்படியே ரன் பண்ணலாம்.
இதை பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்சசரிஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
கவுண்டர் செப்பரேட்டாக இருக்கும். இதை பாருங்க, சிஸ்டம் பார்த்தீங்கன்னா எட்டு கேமரா இருக்குது, சிசிடிவி கேமரா.
ஓகே. ம்.
இது வந்து பார்கோடு மிஷினு, எல்லாமே பில்லிங் சிஸ்டம் தான்.
ம். ஓகே.
சரிங்களா? எலக்ட்ரானிக் இது பில்லிங் மிஷினு.
ம்.
ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. கடையை எடுத்துட்டீங்கன்னா அழகாக வந்தீங்கன்னா உக்காந்தீங்கன்னா வாங்கிட்டு பில் போட ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே.
சரிங்களா? நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம், சென்னை.
ம். ம்.
சென்னை மேடவாக்கம் பெ பெரும்பாக்கம் மெயின் ரோட்டில் இருக்குது.
ம்.
Prime location.
Okay.
Location ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு நிறைய கஸ்டமராக இருக்காங்க. த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு கடை ஆரம்பிச்சு, நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
அதான் அதான்.
உங்களுக்கே தெரியும், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே ஒரு எமோஜி அதில் இதில் எல்லாத்துலேயுமே நம்ம கடை இருக்குது.
கண்டிப்பாக. ஓகே.
பிஎம்டபிள்யூ ஷாப்புன்னு வரும், BUDDY'S MENZ WEAR.
ம். ம். ம்.
சரிங்களா? ஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ஷர்ட் கிட்ட இருக்குது.
ஷர்ட்டு.
பேண்ட் எல்லாமே சேர்த்து ஜீன்ஸு காட்டன்லாம் சேர்த்து அது ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இருக்கும்.
Okay okay.
உட்டீஸ் ஒரு இரநூறு முந்நூறு இருக்கும். ஃபேப்ரிக் ஒரு அரௌண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருக்கும் ஷாப்பு ஃபுல்லு.
ஓ, ஃபுல்லாக ஒரு five thousand.
ஆமாம், ஃபுல் ஸ்டாக்கோட தரேன், ஸ்டாக்கோட தரேன்.
Okay okay
இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நான் தான் ஓனர், என் பேர் Ethiraj.
okay
phone number note பண்ணிங்க, seven three zero five two one double four double eight. சரிங்களா? இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நேம் எத்திராஜ் என் பேர், நான் தான் owner.
okay okay
எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Phone number seven three zero five two one double four double eight.
okay
சரிங்களா? மேடவாக்கம், சென்னை.
okay
இதுதான் இருக்குது, இங்கே தான் இருக்குது லொக்கேஷனு. சூப்பராக இருக்கும். கால் பண்ணுங்க, கால் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ரேட்டு முன்ன பின்ன பேசி ஃபினிஷ் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே சார்.
பாருங்க, கலெக்ஷன்லாம் பாருங்க, எல்லாமே பாருங்க.
கண்டிப்பாக.
ஷர்ட்ஸ் எல்லாமே நல்லா ஃபேப்ரிக் எல்லாம் குவாலிட்டியாக தான் தருவேன் நான்.
உங்ககிட்ட சொல்ல தேவையில்ல, எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும்.
ஆமாம், நான் வந்து இந்த மட்டமான குவாலிட்டி கொடுக்குறது அப்படிலாம் கிடையாது.
அதுதான்
நம்ம ஆரம்பத்துலேருந்தே நல்ல குவாலிட்டி.
நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்தே டிஸ்கவுண்ட் தான் கொடுப்பீங்க, ஆஃபர்லாம் அந்த அளவுக்கு இருக்காதீங்க.
ஆமாம், டிஸ்கவுண்ட் நிறைய தருவேன். இப்போ இந்த வாட்டி கொஞ்சம் நிறையவே கொடுத்துருங்க கஸ்டமர் பெனிஃபிட்டுக்காக.
அதான். ஆமாம், கஸ்டமரும்.
வாங்குறவங்க அப்படியே கூட கண்டினியூ பண்ணலாம், இல்லை அவங்க விருப்பம் வேற மாதிரி மாற்றி கூட பண்ணலாம்.
ஓகே
வரவங்களுக்கு வேற ஐடியா இருக்கும், அப்படியே பண்ணலாம். ஸோ அவங்களோட விருப்பம்.
ஓகே ஓகே.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ட்ரையல் ரூம் கூட ரெண்டு ட்ரையல் ரூம் இருக்கு பாருங்க.
ம். ட்ரையல் ரூமு இந்த செட்டப்போட அப்படியே கொடுத்துருவீங்க.
ஆமா, இந்த செட்டப்போட இன்டீரியரோட அப்படியே தான் ஃபுல்லா எல்லாமே.
ப பரவாயில்லையே, அப்போ எந்த ஒர்க்கும் இருக்குமா? இருக்காதே.
எவ்வளோ ஒர்க்குங்க, எல்லாமே நான் சூப்பரா பண்ண பாருங்க.
ஓகே.
இந்த உள்ள கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் ரூம் தனியா, இதுலயும் உங்களுக்கு ரேக் சிஸ்டம் வச்சிருக்கு.
அதான் எல்லாமே ரேக் வச்சுருக்கீங்க.
இங்கேயும் ஸ்டாக் ஃபுல்லா இருக்கு. ஃபால் சீலிங் போட்டு எல்லாமே லைட்ஸ் இருக்கு. இந்த பாருங்க, இதுல வந்து ரெண்டு ஃபேன், சின்ன ஃபேன் போட்டேன் ட்ரையல் ரூம்ல.
ம். ம். ம்.
வெளியும் ரெண்டு வால் ஃபேன் இருக்கு.
ஓகே.
ஆமா, டூ டென் ஏசி.
ம். ம்.
ஆமாம், டூ கண்டிப்பாக ஏசி இல்லாமல்.
ஏசி ஏசி கூட வந்துருமா இதில்? Okay okay.
அதனால எல்லாமே ஃபுல் செட்டப்பாக நம்ம பண்ணது தான்.
அப்படியே வந்து அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
சரிங்களா? ஆமாம், உங்களுக்கு ஃப்ரண்ட் ஷோ கேஸும் இருக்குது, அழகாக இருக்குது. ஹேங் பண்ண துணி ஹேங் பண்ண வெளியே கஸ்டமர் ரிவ்யூவுக்காக அது.
அதான் அதான். ஓகே
ஸோ அதனால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எடுக்கலாம். ஓகேங்களா?
ஓகே,
நல்ல ரேட்டுக்கு நான் சூப்பர் ரேட்டுக்கு கொடுத்துட்றேன், முடிச்சு தரேன்.
கொடுத்துடலாம்.
சரிங்களா?
சரி, ஓகே,
பாருங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சொல்லுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் கொடுத்துருக்கலாம், நம்பர் கால் பண்ணுங்க, பேசிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகே, இந்த பாருங்க, இது எல்லாமே இது வந்து M L X L two X L நாலுமே இங்கே ஹேங் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே சார். ம் ம்.
ஷர்ட்ஸ் எல்லாம் நாலு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே ஓகே.
சரிங்களா?
ம்
இந்த பாருங்க, டி ஷர்ட் காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
காமிச்சேன் இல்லையா, நாலாயிரம் ரூபாய்.
ஓகே. ஆ ஆ அந்த கலெக்ஷனா?
கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் இது காமிக்கிறேன் உங்களுக்கு, எடுத்து பாருங்க.
ஓகே ஓகே
இது பாருங்க, ஃபுல்லு ஃபுல்லு அப்புறம் இது வந்துடும் உங்களுக்கு டிராப் ஷோல்டர். இது எல்லாமே நாலாயிரம் ரூபாய்.
ஓகே.
சூப்பராக இருக்கும்.
நாலு டிஷர்ட் ஆயிரம்.
ஆமாம், நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய். M L X L two X L நாலு சைஸு.
ஓகே, டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்களா? ஆமாம், டை அண்ட் டை டிஷர்ட்னு இருக்குது.
ஓகே. ம் ம்
அப்புறம் இந்த மாதிரி வெரைட்டிஸ் டிசைனர் டிஷர்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து ஹுட்டியும் வரும், வெல்வெட்டும் வரும், எல்லாம் மிக்ஸு.
ம்
ஸ்போர்ட்ஸ் டிஷர்ட்டு எல்லாம் மிக்ஸில் வரும்.
ம் ம்.
நாலு பீஸ் நாலு வெரைட்டி ஆயிரம் ரூபாய்க்கு அழகாக இருக்கலாம் பாருங்க. இதெல்லாம் சூப்பர் ஐட்டம், ஹெவியாக இருக்கும் ஃபேப்ரிக்கு.
ஓகே. ம்.
இதெல்லாமே நாலாயிரம் ரூபாய். Okay guys, Polo T-shirts பார்த்தீங்கன்னா இது வந்து big size three four five மூணு சைஸ் இருக்குது.
okay.
ரவுண்ட் நெக்காக இருக்குது three four five. Polo T shirt four hundred ருபீஸுக்கு தரேன். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதுலேயே காம்போ ஆஃபர். போலோ T-shirt ரெண்டு இடத்துலையும் எயிட் ஹண்ட்ரட் இல்லையா? அப்போ ரெண்டு பீஸுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா கம்மியாயிடும், ஒன் ஃபிஃப்டி கம்மியாகும். ஒரு பீஸுக்கு செவன்ட்டி ஃபைவ். சரிங்களா? அதே மாதிரி இதுலேயும் அந்த ஆஃபர் தான் இருக்குது. இப்போ ரவுண்ட் நெக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதில் ஒரு பீஸ் முந்நூறுரூவா, ரெண்டு அறநூறுபா. அப்போ நூற்றம்பது ரூபா கம்மியாயிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிக்கு ரெண்டு டிஷர்ட்டுங்க பிக் சைஸு. எப்படி கொடுக்க முடியும்? ஆனால் கொடுக்குறேன். இது கிளியரன்ஸ் சேலுக்காக, கஸ்டமர் பெனிஃபிட்டுக்காக கொடுத்துருக்கேன். சரிங்களா? நிறைய இருக்குது, கலர் ஷர்ட்ஸ் நிறைய இருக்குது பாருங்க. கலர் ஷர்ட்ஸ் நிறைய இருக்குது. சீக்கிரமாக கிராப் பண்ணிங்க, ஆன்லைன்லேயும் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு three four five six seven combo offer, big size.
ம். okay. இதுவும் big size.
ஆமாம், இது பிக் size நான் இப்போ காமிக்கிறது.
Okay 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 okay.
Three four five six seven. Okay, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி.
ம்.
யூஸ் பண்ணிக்கங்க கஸ்டமர்ஸ், உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்.
கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், முந்நூறுரூவா காம்போ எடுத்தீங்கன்னா பேண்ட்டு ஷர்ட்லலாம் முந்நூறுரூபா.
டிஸ்கவுண்ட் வந்து முந்நூறுரூபா. ஓகே.
டி ஷர்ட்டு உட்டீஸ்லலாம் ரெண்டு பீஸுக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
ம்.
சரிங்களா? இது நான் சொன்னேன் இல்லையா, நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபா.
ஆ, நாலு ஷர்ட் ஆயிரம்.
இது நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபா.
Okay.
M L X L two X L நாலு சைஸு
ம்.
Offer shirt.
Okay.
இதில் நிறைய இருக்குது. நான் சும்மா வீடியோக்காக ஒரு பத்து சாம்பிளுக்காக ஒரு பத்து பாஞ்சு ஷர்ட்டு காமிக்கிறேன்.
அதான் சாம்பிள் காட்டுறீங்க. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ கால் பண்ணீங்களா கூட பசங்க காமிப்பாங்க.
அப்படியே காட்டிடுவாங்க.
அப்படியே நீங்கள் செலக்ட் பண்ணி இது பண்ணிங்க.
இல்லை, வர்த்து, நல்லா வர்த்து.
ஆமாம், நல்லா ஒர்த்து
ஏன்னா நாலு ஷர்ட்டு இந்த குவாலிட்டியில் கிடைக்காது.
கிடைக்காது. நீங்கள் வந்து ஆன்லைனில் வேணும்னா எந்த ஊரில் இருந்து வேணாலும் பண்ணாலும் ஓகே, கொரியர் பண்ணிடுவோம். சரிங்களா?
சரி சரி.
பாருங்க, நாலு சைஸ் கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய்.
ம். நல்லா இருக்கு பாருங்க இதெல்லாம்.
ஓகே, செம்மையாக இருக்கும்.
Okay.
Clearance sale, mega mega combo offer. பாருங்க, பிக் சைஸ் பேண்ட்டு சொன்னேன் இல்லையா, நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு.
மெகா. ஆமாம். நாற்பத்தெட்டு. ஓகே.
இதுலேயும் காம்போ ஆஃபர், ஒரு பீஸுக்கு நூற்றி ஐம்பது, ரெண்டு பீஸுக்கு முந்நூறு.
முந்நூறுபா கம்மியாகும்.
பாருங்க எவ்வளோ கம்மியாக இருந்தா பாருங்க. Fifty size pant, fifty fifty size pant இது.
Fifty. Okay, fifty. Okay. ஆ ஆ.
இதுலேயும் காம்போ ஆஃபர் தான். இது பாரு பாருங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ரேட்டு கூட சொல்கிறேன். நான் ரேட்டு சொல்லிடுறேன்.
ரேட்டு ஆ.
இது பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி.
நைன் ஃபிஃப்டி நூற்றி ஐம்பது ரூபா போயிடுச்சுன்னா எயிட் ஹண்ட்ரட்.
ஒரு பீஸுக்கு நூற்றம்பது ரூபா கம்மியாயிடும். ஆமாம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டூ இது.
ஃபிஃப்டி டூவா? ஃபிஃப்டி டூவில் சிக்ஸ் பேக்கெட்டா?
ஆமாம், ஃபிஃப்டி டூ. இது வந்து டெனிம் ஃபேப்ரிக். ஆமாம், ஃபிஃப்டி டூவில் சிக்ஸ் பேக்கெட்டு டெனிம் ஃபேப்ரிக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
டெனிமு கிடைக்காது இதெல்லாம்.
இது ரெண்டாயிரத்தீங்களா உங்களுக்கு ஒரு பீஸுக்கு நூற்றம்பது ரூபா, ரெண்டு பீஸுக்கு முந்நூறுரூவா கம்மியாயிடும்.
ஆ ஆ ஓகே ஓகே. ம் ஓகே.
சரிங்களா? கார்கோ இது
சூப்பர் சூப்பர்.
ஃபிஃப்டி டூ. இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபிஃப்டி டூ தான்.
பெரிய விஷயம். Fifty two okay.
fifty டூவில் Plain அதே ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு.
Plain okay. ம் ம்
இந்த பாருங்க, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே.
நூற்றம்பது ரூபா போனால் ஆயிரத்தி நானூறுரூவா.
நானூறுபா.
ரெண்டு பீஸாக எடுக்கணும். சிங்கிளாக எடுத்தீங்கன்னா அதே தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ஓகே ஓகே.
சரிங்களா? ஏன்னா இது வந்து காம்போ ஆஃபரில் நாங்கள் போட்டிருக்கோம்.
ம்
இதுவும் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. ஐம்பத்தி நாலு, ஃபிஃப்டி ஃபோர் சைஸு.
ஐம்பத்தி நாலு ஓகே. ம் ம்
இந்த லாஸ்ட் சைஸு என்கிட்ட இருக்கிற சைஸு காமிச்சிடுறேன்.
ஓகே.
ஃபிஃப்டி சிக்ஸ் இது.
ஃபிஃப்டி சிக்ஸ் பா.
ஐம்பத்தி ஆறு டெனிம், டெனிம் இது டெனிம் ஃபேப்ரிக்.
ஓ ஓகே.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஐம்பத்தி ஆறு.
ஃபேப்ரிக்கே காஸ்ட்டு எக்கச்சக்கமாக ஆகுமே சார், எவ்வளோ பெருசாக இருக்குது.
எம்ஆர்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டுக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஆமாம், இதில் ஒரு பீஸ் எடுத்து ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் வந்துடும்.
ஐம்பது அதெல்லாம் டிஸ்கவுண்ட்டு முந்நூறுரூபா டிஸ்கவுண்ட் வர.
ஆமாம், பிக் சைஸும் நம்ம கிட்ட இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சூப்பர் கிளியரன்ஸ் ஆஃபர் போட்டிருக்கேன்.
கண்டிப்பாக
கிளியரன்ஸ் ஆஃபரில் காம்போ. ஓகே, சீக்கிரமாக கிராப் பண்ணிங்க, கால் பண்ணுங்கள், ரெடியாக இருங்க. நாங்கள்லாம் சர்வீஸ் பண்ணுறது. நம்ம கடையில் மூணு பசங்க இருக்கானுங்க.
கண்டிப்பாக.
டக்கு டக்கு டக்குன்னு அனுப்புவானுங்க. வாட்ஸ்அப்பில் என்னென்ன கலர்ஸ் வேணுமோ செலக்ட் பண்ணுங்க, அனுப்புங்க, நம்ம கொரியர் பண்ணிடுவோம். Okay guys, denim shirt பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ஃபைவ் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
Okay sir.
இப்போ அந்த ஆஃபர்லேயே கிளியரன்ஸ் சேல் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட். ஓகேங்களா? M L X L two X L நாலு சைஸ் டெனிம் ஷர்ட் இதெல்லாம் ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது எவ்வளோ? ஆயிரத்தி நூறு. அதில் முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணிடுங்க, முடிஞ்சு போச்சு. சூப்பராக கிடைக்கும் டெனிம் ஷர்ட்ஸ். இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டு பீஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் கிடைக்கவே கிடைக்காது. பாருங்க, செம்மையாக இருக்கும் குவாலிட்டி. ஓகே, நிறைய இருக்குது, கலர் ஷர்ட்ஸ் நிறைய இருக்குது. M L X L two X L நாலு சைஸ். ஓகே, காமிச்சா காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். வீடியோக்காக நான் கஸ்டமருக்காக கொஞ்சம் காமிச்சிடுறேன். நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடியோ சேட் பண்ணுங்கள், அதில் கூட காமிப்பாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பிடுவாங்க. ஓகே கைஸ், நிறைய கலர் ஷர்ட்ஸ் இருக்குது. ஓகே, இந்த பாருங்க, இது வந்து ட்ரை ஃபிட் ட்ராக் பேண்ட்டு. இது வந்து ப்ரீமியம், டபுள் ப்ரீமியம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டியில் கொடுத்துட்ருக்கேன். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. நீங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு ட்ராக்கே எடுக்க வேணாம், சூப்பராக இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி. இதுலேயும் காம்போ ஆஃபர் தான் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு பீஸுக்கு நூறுரூவா கம்மியாயிடும். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி, அருமையாக இருக்கும். Dry fit. Okay, track pant ஃபிட்டிங்லாம் பக்காவாக இருக்கும். எம்எல்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. ப்ரைஸ் எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி தான் ப்ரைஸு. அதில் காம்போ ஆஃபர். ஓகேங்களா? இரநூறுவா கம்மியாயிடும் உங்களுக்கு. இன்னும் ஹெவியாக இருக்குது பாருங்கள். ட்ரை ஃபிட்டும் இருக்குது, அது மாதிரி பாப்கார்ன் ஃபேப்ரிக்கும் இருக்குது. இதுலேயும் இருக்குது உங்களுக்கு. குவாலிட்டி செம்மையாக இருக்கும் பாருங்க. நான் ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் கூட போடலாம் உங்களுக்கு. ஹிப் சைஸ் பிக் சைஸ் நிறைய கேட்குறாங்க. எனக்கு ஆந்திரால நிறைய கஸ்டமர் பிக் சைஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? இதுலேயும் காம்போ ஆஃபர் இருக்குது. Dry fit double premium. Okay, bye bye.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு காட்டியிருப்பாரு. ஜஸ்ட் சாம்பிள் தான் வீடியோவில் காட்டியிருப்பாரு. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் கடைக்குள்ளே வந்தாவே எல்லாமே உங்களுக்கு அந்த காம்போ ஆஃபர் கொடுக்குறதுனால கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு காட்டல. ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஷர்ட்டு ஃபேண்ட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் காம்போ ரெண்டா எடுத்தீங்கன்னா முந்நூறுபா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான், ஆஃபரில் கொடுக்குற குவாலிட்டி கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வெளியே போய் எடுக்கிறீங்கன்னா ரேட் அதிகம். ஆல்ரெடி இங்கே பார்த்தீங்கன்னா மார்ஜின் கம்மியாக தான் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல்னால நம்மளுக்கு இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டா எடுத்தீங்கன்னா one fifty rupees, track shorts அதெல்லாம் இரநூறுபா, இந்த மாதிரி நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. படி menswear பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். சாரோட சம் பர்சனல் இஷ்யூஸ்னால ஷாப் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு வீடியோல. அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஸோ ஷாப்பு நீங்க வந்து ஒரு menswear ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கடை வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா இது வந்து பிரைம் லொகேஷன்ல இருக்கு. ஸோ நீங்க அப்படியே கடை எடுத்துட்டு அப்படியே நீங்க ரன் பண்ணிடலாம். பிரைம் லொகேஷன், பார்க்கிங்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு இருக்கு. மெட்ரோ கூட போட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து நீங்க ஒரு தடவை அது வந்து பாருங்க. எல்லாம் இன்டீரியர்லாம் ரொம்ப கிராண்டா பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் ஆகும். பட் நம்மளுக்கு அப்படியே கொடுக்கறதுனால உங்களுக்கு ரேட்டு கம்மியா தான் கொடுப்பாரு. நீங்க காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஸ்டாக் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டாக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டாக்கோட அப்படியே இன்டீரியர் எல்லாம் அப்படியே ஷாப் கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. அதனால வந்து நீங்க ஏதாச்சும் பிசினஸ் menswear பிசினஸ் பண்றதா ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா நீங்க சாரா காண்டாக்ட் பண்ணுங்க. வந்து பாருங்க. பிடிச்சதுன்னா கண்டிப்பா எடுத்துக்கோங்க. நல்ல லொகேஷன்ல தான் இருக்கு. ஆல்ரெடி படி menswear வந்து ஒரு நேம் உள்ள ஷாப் தான். இதுக்கு கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க. அதனால வந்து SHOP DETAILS எல்லாம் நீங்க சாரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா தெளிவா சொல்லிடுவாரு. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைனும் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல காண்டாக்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இது பண்ணீங்கன்னா காம்போ எடுத்தா மட்டும் தான் அந்த டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிளா எடுத்தீங்கன்னா அந்த டிஸ்கவுண்ட் கிடையாது. அது தெளிவா பாத்துக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.